S7 Aqua, 100% pure water, pure health. 2 years pump warranty, 1 year full maintenance.
நீங்கள் அன்பாக இருக்கிறீங்க, யாரும் உங்கள்கிட்ட அன்பாக இருக்க மாட்றாங்க. அவங்க அன்பாக இருப்பாங்க, நீங்கள் யார்ட்டையும் அன்பாக இருக்க மாட்டீங்க. உண்மையும் சத்தியமும் தர்மமும் நிறைந்த நீங்கள் இந்த பூமியில் மாட்டி சிக்கி தவிக்கிறீர்கள் என்று தான் சொல்ல முடியும். கேட்டால் நாளையே நடக்க போகிற விஷயத்த இன்றைக்கே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால அந்த ஒற்றுமை உங்களுக்கு வராது. ஆகையினால் தராசில் நீங்கள் எடுத்தாலும் குறையும், கூட்டினாலும் குறையும். நிதானமாக வருவதற்கு இந்த காலம் கலியுகம். உலகெங்கும் வாழும் S7 divine அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்த யோகி பேரம்பலவாணன். மிக மிக அற்புதமாக நியாயத்தையும் ஞானத்தையும் உடைய நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு ரகசியம் என்னன்னு கேட்டால், நீங்கள் அன்பாக இருக்கிறீங்க, யாரும் உங்கள்கிட்ட அன்பாக இருக்க மாட்றாங்க. அவங்க அன்பாக இருப்பாங்க, நீங்கள் யார்ட்டையும் அன்பாக இருக்க மாட்டீங்க. ஏன்னு கேட்டால் அது வந்து ஒரு இயற்கையிலே எங்களுக்கு ஏன் இப்படி நடக்கிறது, அது தராசுக்குடைய இடமும் கூட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல செவ்வாதிக்கும் ராகுவின் ஆதிக்கம் குருவின் ஆதிக்கத்துக்குடைய 3 நட்சத்திரத்தில் அதில் இருப்பதனால உங்களுக்கு இந்த 3 கலந்து தான் உங்களுக்கு வேலை செய்யும். ராகு என்ற பெரிய பெரிய திட்டங்கள், மறைந்திருக்கும் உட்பொருள்களை வெளி சொல்கின்ற ஆற்றல். குரு பகவான் என்பது அங்கே யார் இருக்கா, 3 சாரம் அங்கே இருக்குது, 3 பாதங்கள் அங்கே இருக்குது ஒரு சாரத்தில். அந்த 3 பாதங்களும் உங்களை எடுத்து நடத்துவதற்கு முயற்சி பண்ணி அது முன்னாடி போகும். பூமாதேவி என்று சொல்லக்கூடிய செவ்வா அதனுடைய ஆதிக்கத்தில் என்ன பண்ணுறாரு, அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. இதுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு தான் நீங்கள் அவஸ்தைப்படுவீங்க. ஆனால் உண்மையும் சத்தியமும் தர்மமும் நிறைந்த நீங்கள் இந்த பூமியில் மாட்டி சிக்கி தவிக்கிறீர்கள் என்று தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் உங்கள் உண்மையாக அடுத்தவங்க ஏற்றுக்க மாட்டுறாங்க, அடுத்தவங்க உண்மை உங்களுக்கு ஏற்றுக்கொள்வதற்கு தகுந்தது மாதிரி இருக்க மாட்டேனுது. ஏன்னு கேட்டால் நாளையே நடக்க போகிற விஷயத்த இன்றைக்கே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால அந்த ஒற்றுமை உங்களுக்கு வராது. எந்த இடத்துலும் ஒரு அடிமை தொழிலாக போய் செய்ய முடியாது. அப்படி அடிமை தொழிலாக செஞ்சால் அவங்க எல்லா பொறுப்பையும் உங்க தலையில் போட்டுருவாங்கன்னு ஒரு பயம் வந்துடும். ஆகையினால எந்த பொறுப்பையும் எடுத்துக்க மாட்டீங்க. ஆனால் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை தலையில் உங்கள் பொறுப்பை போட தான் செய்வாங்க. அதனால தான் துளாராசியோட ஸ்பெஷல் குணம். மேலும் ஆற்றல் மிக்கது.
மிக மிக அற்புதமான விஷயம் அது. அந்த அப்படிப்பட்ட விஷயத்தில் மகாபாரதத்தில் சில அற்புதமான மனிதர்கள் இந்த துளாராசியில் தான் பிறந்திருக்காங்க. அது உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் மிக அற்புதமானது. ஓடைக்கரை ஓரத்தில் போய் காற்று வாங்குங்க, ஜாலியாக இருங்க, ஹாயாக இருங்க, லைக் பண்ணுங்கள், எல்லாரையும் விரும்புங்க. உங்களுக்கு இயற்கை தாங்க உங்களுக்கு ரசனைக்குடையது. மரம், செடி, கொடி, பழங்கள் இவைகளெல்லாம் ரசிங்க. காலத்துக்கு ஏற்றது மாதிரி உணவுகளை சாப்பிடுங்க. நீங்கள் யாரையும் நீங்கள் சொன்னாவே அடுத்தவங்களை கட்டாயப்படுத்துவது போல் அவங்களுக்கு தோணும். ஆகையினால் அதை நீங்கள் சொல்ல சூழ்நிலைக்கு ஏற்ற உங்களை நம்பி வந்து சொல்கிறவங்களுக்கு பதில் சொல்லுங்கள். நம்பாதவங்கள்ட்ட போய் நீங்கள் சொன்னால் அது உங்கள் மனசும் பாதிக்கும், அவங்க மனசையும் பாதிக்கும். ஆகையினால் தராசில் நீங்கள் எடுத்தாலும் குறையும், கூட்டினாலும் குறையும். நிதானமாக வருவதற்கு இந்த காலம் கலியுகம். ஆகையினால் காலத்திற்கு ஏற்ப நடந்து கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் சொல்லுவீங்க, இந்த 20 வயசுலேருந்து 35 வயசு உள்ளவங்க கண்ணீரோடு தான் நீங்கள் பயணிச்சிட்டு இருக்கீங்க. காரணம் என்னென்னா, அவ்வளவு குடும்ப கஷ்டமும் ஆஃபீஸ் கஷ்டமும் உங்களுடைய படிப்பின் மூலமாக உங்களுக்கு ஏற்படுற பல கஷ்டங்கள் நடந்துகிட்டு இருக்கும். 7 குடைய செவ்வாய் இன்று பயணிக்கின்ற விதமும் அந்த 12 குடைய சூரியன் பயணிக்கிற விதமும் உங்களுக்கு சுக துக்கத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் பயப்படாதீங்க. ராகு வேறு அங்கே வர்றாரு, சனி வேறு 6ல் இருக்கார். தைரியம் கொடுத்தாலும் கூட, தைரியம் உடையவராக இருந்தாலும் சரி, மூன்றாம் பார்வையை எட்ட பார்க்கறதுனால தனக்குத்தானே சில பேர்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னை சந்திக்கிறாங்க. இந்த 30 வயசு 40 வயசுக்குள்ளே இருக்கவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப ரொம்ப கடுமையான சோதனைக்கு ஆளாகிறாங்க. உண்மையை சொல்லிவிட்டு உண்மையை செஞ்சுட்டு தாங்க அவங்க அவதிப்படுறாங்க. எவ்வளோ நிறைய ஜாதகங்கள் அவங்கள பார்க்கும்போது நம்ம எப்படி ஆறுதல் சொன்னால் அவங்க தேறுவாங்களோ, அது மகாவிஷ்ணுவையும் முருகப்பெருமானையும் விநாயகப் பெருமானையும் வணங்கி அவர்கள் மூலமாக ஒரு மந்திரம் ஒன்று சொல்லுவேன். காயனான தருமகா காமரூபமில்லாதகா காதலாயன காருகா காருகாரு விநாயகா. விநாயகருடைய உடல் சுத்தி பெறுகின்ற சக்தி வாய்ந்த அஷ்டமாசித்தி மந்திரம் எங்கள் பரம்பரையில் எங்கள் முன்னோர்கள் சொன்னது. காயனான தருமகா, காயம் என்பது உடம்பு, அது தர்மத்திற்குரிய உடம்பு. உள்ளமும் உடலும் சேர்ந்து தர்மத்திற்காக தான் வாழுது. காயனான தர்மகா காமரூபமில்லாதகா. காதல் வரும், எதன் மீது காதல் வரும்? அன்பின் மீது காதல் வரும், அறிவின் மீது காதல் வரும். இவைகள்லாம் வரும்போது காயனான தர்மகா காமரூபமில்லாதகா காதலாயன காருகா காருகாரு விநாயகா.
இது தாண்டா வாழ்க்கை, நீ சலிச்சு போனால் மட்டும்தான் நீ வாழ்க்கையை வெல்ல முடியும். ஆகையினால் இந்த விநாயகர் அகவலுடைய பாடலில் இந்த உடல் கட்டு ஜபத்தையும் கேட்டு ஒரு முறைக்கு பல முறை கேட்டு எழுதி வச்சுக்கிட்டு சொல்லி பாருங்கள். உங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த விஷயங்களை கொடுக்கும். தர்மங்கள்லாம் இருக்குங்க, அதை கடைபிடிப்பவர்கள் கம்மியாக இருக்காங்க. காரணம் என்னென்னா, அதை உணர்வதும் உணர்த்துவதும் இருக்கிற அந்த காலத்திலலாம் சங்கராச்சாரியார் இருந்தார், மேலும் கிருபானந்த வாரியார் இருந்தார், ஒவ்வொரு பாடலாசிரியர்கள்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இது மாதிரி நேரங்களில் வந்து கோவில்களில் பெரிய கதா காலாட்சேபம்லாம் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு நிறைய நம்ம முன்னோர்களுக்கு ஞானங்கள் கிடைச்சது, அமைதி கிடைச்சிது. இப்போ கதா காலாட்சேபம் எல்லாமே செல்லில் தான் இருக்குது. ஆகையினால் அதை எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்களோ அது உங்களை வாழ வைக்கும், வளர்த்துவிடும். ஆகையினால் உங்களையும் உங்கள் குழந்தையும் மிக சிறப்பாக எடுத்து செல்வதற்கு இந்த தை மாத பலன் மிக அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு 4ஆம் இடத்துல தான் சூரியன் வரார். ஆனால் பாதகாதிபதியாக இருந்தாலும் லாபாதிபதியாக இருந்து உங்களுக்கு அந்த காரணத்தை செய்வதன் காரணத்தால் மிக சிறப்பாக நீங்கள் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.